ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள பொருந்தாச் சொல்லை தேர்ந்தெடு தான் பார்க்க போகிறோம். நாலு ஆப்ஷனில் ஒன்று மட்டும் மீதி உள்ள மூணுலேருந்து வேறுபட்டிருக்கும். அதுதான் நம்ம எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், பரிபாடல். இதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பரிபாடல். ரிமைனிங் மூணுமே வந்து 18 கீழ்கணக்கு நூல், பரிபாடல் மட்டும் 8 தொகை நூல். ஸோ அதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாற்காலி, முக்காலி, மேஜை, சுண்ணங்கட்டி. இதில் ஆன்சர் சுண்ணங்கட்டி. ரிமைனிங் மூணும் பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆனது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு, பூரான், தேள், தவளை. இதில் நல்ல பாம்பு, பூரான், தேல்லாம் வந்து விஷம் உள்ளது, தவளை விஷம் கிடையாது. ஸோ அது டிஃபர் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, நந்தி கலம்பகம், சீவக சிந்தாமணி. இதில் ஆன்சர் நந்தி கலம்பகம். ரிமைனிங் மூணும் ஐம்பெருங்காப்பியங்கள். நந்தி கலம்பகம் சிற்றிலக்கியத்தில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னம், கிளி, புலி, மயில். அன்னம், கிளி, மயில்லாம் வந்து பறவை, புலி வந்து விலங்கை சேர்ந்தது. ஸோ விலங்கு தான் வந்து இதில் பொருந்தாதது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தூது, உலா, குரம், பெருங்காப்பியம். இதில் பொருந்தாதது பெருங்காப்பியம். ரிமைனிங் மூணுமே பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியத்தை சேர்ந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மயில், ஐரை, குறவை, இறால். இதில் வேறுபட்டிருக்கிறது மயில். ரிமைனிங் மூணும் வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் உயிரினம். அடுத்தது கைப்பந்து, கால்பந்து, பூப்பந்து, சுண்ணாம்பு. ஆன்சர் வந்து சுண்ணாம்பு. ரிமைனிங் மூணு வந்து விளையாட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆண்டு, ஆவடி, வாரம், மாதம். இதில் வேறுபட்டிருக்கிறது ஆவடி. அடுத்தது வள்ளுவர், கண்ணகி, பாரதியார், பாரதிதாசன். இதில் ஆன்சர் கண்ணகி. மற்றவங்க ஆண்கள், கண்ணகி பெண்ன்றதுனால அது மட்டும் வேறுபட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கம்பர், திருக்குறள், அபிதான சிந்தாமணி, வளையாபதி. இதில் கம்பர்ன்றது புலவரை குறிக்குது. மீதி உள்ளது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூல்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரோஜா, மல்லிகை, சந்தனம், செம்பருத்தி. இதில் வேறுபட்டிருக்கிறது சந்தனம், மீதி எல்லாமே பூக்கள். அடுத்தது வீரம், கோழை, மரம், வலி. இதில் வேறுபட்டிருக்கிறது கோழை. மரம்னாலும் வீரம்ன்ற பொருள், வலினா வலிமை, வீரம்ன்ற பொருள்படும். அதனால் கோழைன்றது தான் வந்து வேறுபட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மங்கை, மடந்தை, கிழவன், அறிவை. ரிமைனிங் மூணும் பெண்களை குறிக்கிறது, கிழவன்றது ஆணை குறிக்கிறதுனால அது வேறுபட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் குதிரை, ஆடு, தவளை, மாடு. தவளை வேறுபட்டிருக்கு. ரிமைனிங் மூணும் வந்து கால்நடைகள். அடுத்தது பனங்காய், கத்திரிக்காய், தேங்காய், மாங்காய். இதில் வேறுபட்டிருக்கிறது கத்திரிக்காய். கத்திரிக்காய் செடி வகை சார்ந்தது, மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள். அடுத்தது வெண்மை, கருமை, செம்மை, எளிமை. வேறுபட்டிருக்கிறது எளிமை. ரிமைனிங் மூணும் நிறத்தை குறிக்கிறது. அடுத்தது சோனியா காந்தி, ஜெயலலிதா, அன்னை தெரசா, மம்தா பானர்ஜி. இதில் வேறுபட்டிருக்கிறது அன்னை தெரசா. மீதி மூணு பேருமே அரசியல்வாதிகள். இன்னொன்று பார்த்திங்கன்னா சால, தவ, குறை, உரு. குறை தான் இதில் வேறுபட்டிருக்கு. ரிமைனிங் மூணும் உருச்சொற்றொடர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா யானை, புலி, சிங்கம், முதலை. இதில் வேறுபட்டிருக்கிறது முதலை, நீர்வாழ் உயிரினம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா மலர், அரும்பு, மொட்டு, பணம். மலர், அரும்பு, மொட்டு எல்லாமே வந்து பூக்களை குறிக்கிறது, பணம் வந்து வேறுபட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், மலைபடுகடாம். மலைபடுகடாம் வேறுபட்டிருக்கு, ஏன்னா அது பத்துப்பாட்டு நூல். ரிமைனிங் எல்லாமே 8 தொகை நூல்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா தூது, குயில்பாட்டு, உலா, பல்லு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா குயில்பாட்டு. குயில்பாட்டு பாரதியார் எழுதுனது. ரிமைனிங் மூணுமே வந்து சிற்றிலக்கிய நூல். அடுத்தது பார்த்திங்கன்னா மராட்டியர், சேரர், சோழர், பாண்டியர். இதில் வேறுபட்டிருக்கிறது மராட்டியர். அடுத்தது பார்த்திங்கன்னா கருமை, வெண்மை, செம்மை, தாய்மை. மூணுமே நிறங்களை குறிக்குது, தாய்மைன்றது வேறுபட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, எதுகை. இதில் வேறுபட்டிருக்கிறது எதுகை. ரிமைனிங் மூணுமே வந்து பகுபத உறுப்பிலக்கணம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஓம்பல், பேணுதல், சமைத்தல், பாதுகாத்தல். இதில் வேறுபட்டிருக்கிறது சமைத்தல். ஓம்பல்னாலும் பாதுகாக்கிறது, பேணுதல்னாலும் பாதுகாக்கிற பொருளில் வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பிழை, அல்லல், துன்பம், துயரம். இதில் வேறுபட்டிருக்கிறது பிழை, அல்லல்னாலும் துன்பத்தை தான் குறிக்குது. அடுத்து கண், இலை, காலை, பூ. இதில் வேறுபட்டிருக்கிறது காலை. ரிமைனிங் எல்லாமே வந்து சினைப்பெயர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கபிலர், பரணர், ஔவையார், மோசிகீரனார். இதில் வேறுபட்டிருக்கிறது ஔவையார், பெண்பாற் புலவர். அடுத்தது அழகு, தேன், இனிப்பு, சுவை. இதில் வேறுபட்டிருக்கிறது அழகு. அடுத்தது சீட்டுக்கவி, ஆசுகவி, மதுரக்கவி, விகடகவி. வேறுபட்டிருக்கிறது சீட்டுக்கவி. அடுத்தது பார்த்திங்கன்னா தத்தை, மயில், சுகம், கிள்ளை. இதில் தத்தைனாலும் கிளியை குறிக்கிறது, கிள்ளைனாலும் கிளியை குறிக்கிறது. இது எல்லாமே பறவைகள். சுகம்ன்றது வேறுபட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி, கன்று, குஞ்சு, குழந்தை. இதில் வேறுபட்டிருக்கிறது குழந்தை. மீதி எல்லாமே அக்ரிணையோட இளமை பெயர்கள். அடுத்தது தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தி. இதில் வேறுபட்டிருக்கிறது இந்தி. மீதி எல்லாமே திராவிட மொழிகள். அடுத்தது பாரதியார், பாரதிதாசன், தாகூர், சுரதா. வேறுபட்டிருக்கிறது தாகூர். மீதி எல்லாருமே தமிழ்நாட்டு கவிஞர்கள். அடுத்தது அறம், மாங்கனி, பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம்ன்றது முப்பாலை குறிக்குது, மாங்கனி வேறுபட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா திங்கள், மார்கழி, வியாழன், சனி. வேறுபட்டிருக்கிறது மார்கழி. மீதி எல்லாமே வார நாட்களை குறிக்கிறது. அடுத்தது பிரம்மன், சிவன், திருமால், முருகன். வேறுபட்டிருக்கிறது முருகன். மீதி மூணுமே வந்து முக்கடவுளை குறிக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மாம்பழம், பலாப்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம். இதில் வேறுபட்டிருக்கிறது மாதுளம்பழம். ரிமைனிங் மூணுமே வந்து முக்கனிகள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கங்கை, காவிரி, யமுனை, மருதம். இதில் வேறுபட்டிருக்கிறது மருதம். மீதி மூணுமே வந்து ஆறு. அடுத்தது பார்த்திங்கன்னா நிலம், கல், தாமரை, மனிதன். இதில் வேறுபட்டிருக்கிறது மனிதன். ரிமைனிங் மூணுமே வந்து அக்ரிணையை குறிக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மலை, காடு, வயல், கயல். இதில் வேறுபட்டிருக்கிறது கயல். கயல்னா மீன். மீதி எல்லாமே அக்ரிணையை கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தெற்கு. இதில் வேறுபட்டிருக்கிறது தெற்கு. ரிமைனிங் மூணுமே வந்து இரண்டு திசைகளை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நடந்த, ஒடிந்து, எழுந்த, விழுந்த. இதில் வேறுபட்டிருக்கிறது ஒடிந்து. ஒடிந்துன்றது வினையெச்சம். ரிமைனிங் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பெயரெச்சம். அடுத்தது புகார்காண்டம், பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம். இதில் வேறுபட்டிருக்கிறது புகார்காண்டம் சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியது. ரிமைனிங் மூணுமே வந்து கம்பராமாயணத்தில் வரக்கூடியது. அடுத்தது பரி, சரி, கரி, நரி. இதில் வேறுபட்டிருக்கிறது சரி. பரினா குதிரை, கரினா யானை, மற்றது எல்லாமே விலங்குகளை குறிக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வஞ்சி, கரந்தை, வெட்சி, குறிஞ்சி. இதில் வேறுபட்டிருக்கிறது குறிஞ்சி. ரிமைனிங் மூணுமே வந்து புறத்திணைகளை குறிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பழமொழி, கலிங்கத்து பரணி, இன்னா 40, இனியவை 40. இதில் வேறுபட்டிருக்கிறது கலிங்கத்து பரணி. ரிமைனிங் மூணுமே வந்து 18 கீழ்கணக்கு நூல். கலிங்கத்து பரணி சிற்றிலக்கிய நூல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.